எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
மொழி கொம்பு கொங்கை வஞ்சையிடையம் நன்றி கண்ட குழல் கொங்கை என்று பலகாலும் கண்டுளம் வருந்தி நொந்து மங்கையரதம் கொழுந்து கண்டு பகனென்று விதியாலே.
பண்டை வினை கொண்டுழன்று வென்று விழுகின்ற கண்டு பங்கைய பரங்கள் கண்டு புகழோரும் பண்புடைய சிந்தையல்வ
தங்களில் உணர்ந்து பண்பு பெற அஞ்சல் எனவார கண்டுபடுகின்ற துங்கள்
கொண்டரஜெழுதி
வம்பினை அழைத்து கண்டு
திறமோடி
வஞ்சியை குனிந்த கொங்கை
நென்புறவளை
வந்தளருடன்
மணிமார்பா செந்திரல் புதைந்த அண்ட தங்கள் அவையங்கள் கண்டு செந்தமர் புனைந்து தூங்க மயில் மீதே சென்ற சூரர் வந்ததென்று உன்வினை மனோ செந்திநகர் வந்த வந்த பெருமாளே. பண்டை வீரை கொண்டுழன்று வென்று விழுகின்ற கண்டு பங்கைய பரங்கள் கண்டு புகழோரும் பண்புடைய சிந்தையல்வ
தங்களில் உணர்ந்து பண்பு பெற அஞ்சல் எனவாராய். செந்திநகர் வந்த மத பெருமாளே பண்டு பெற அஞ்சல் எனவாரை.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் முப்பத்தி ஒன்பதாவது பாடலின் பொருள் இது. கற்கண்டு சொல், யானை தந்தம் போன்ற மார்பு, வஞ்சிக்கொடி போன்ற இடை, அம்பையும் நஞ்சையும் ஒத்த கண்கள், கூந்தல் மேகம் போன்றது என பல முறையும் உவமை கண்டு உள்ளம் வருந்தி நொந்து மாதர்களின் வசப்பட்டு இரவும் பகலுமாக நின்று விதியின் பயனாய் பலவினை தாக்க அதனால் திரிந்து என் மனம் வெந்து வீழ்வதைக் கண்டு உன் தாமரை பாதங்களை தந்து அளித்து உன் புகழை ஓதும் பண்பு கொண்ட மனத்து அன்பர்களுடன் கலந்து நான் நற்குணம் பெறுவதற்கு நீ அஞ்சாதே அஞ்சாதே என்று கூறி வருவாயாக. வண்டுகள் மொய்க்கின்ற மலர் மாலையை கொண்டு மிக நெருக்கமாக நெய்த அழுத்தமான ரவிக்கையை அணிந்து சந்தன குழம்பில் மிகவும் முழுகி வஞ்சிக்குடி போன்ற இடையை வருத்துகின்ற மார்பினல் மென்மையான குரப்பெண் வள்ளியின் சிவந்த கைகளை அவளது இடத்துக்கு, அதாவது வள்ளிமலைக்கு சென்று எழிலுடன் தொட்டு கலந்து திருமார்பனை திண்ணிய வலிமை கொண்ட தேவர்களிடம் நின்னிடம் அட அபயம் அடைய வேண்டும் என்பதை கண்டு செவ்விய போர்க்கோலம் பூண்டு தூய மயில் மீது ஏறி சென்று போர்க்களத்தில் அசுரர்களை அஞ்சும்படி வெற்றி கொண்டு திருப்பரங்குன்றத்தில் தேவயானையை மணந்து திருச்செந்தூர் பதியில் வந்து வீற்றிருக்கும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.